தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தாலுகா ஆஃபீஸில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணிக்கான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் வந்து இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் அனைத்து மாவட்டங்களிலும் தாலுகா அலுவலகங்களில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியை நிரப்ப ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. அந்த பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அனைத்து மாவட்டங்களிலும் வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியை அந்தந்த மாவட்ட கலெக்டர்களின் நேர்முக உதவியாளரை வந்து நியமிச்சு கொள்ளலாம்னு சொல்லிட்டு தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா அவர்கள் வந்து உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகங்களில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய சிக்கல்கள் ஏற்படுது. அந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் கலெக்டரின் நேர்முக உதவியாளரை நிரப்பிக் கொள்ளலாம். அதாவது இந்த அலுவலக உதவியாளர் பணியை கலெக்டரின் நேர்முக உதவியாளரை வந்து நிரப்பிக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு அரசு வந்து ஒப்புதல் அறிவிச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில காலியா இருக்கிற அலுவலக உதவியாளர் பணிகளை நிரப்பல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனவே உடனடியா வருவாய்த்துறை அலுவலகங்களை காலியா இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை தாமதமின்றி உடனடியா நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது அறிக்கையை யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா அவர்கள் வந்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது போன்ற தகவல்கள், வேலைவாய்ப்பிற்கான தகவல்கள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.